ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும். ஹலோ வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு இறச்சகுளம். அதாவது கன்னியாகும நாகர்கோயிலிருந்து நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இறச்சக்குளத்தில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இறச்சகுளம் ஊருக்கு உள்ளால தான் இந்த இடம் இருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்காக இந்த இடம் வந்து நல்ல ஒரு இடமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டு சில நேரங்கள் வந்து பிளாட் போடுவோம், வந்து ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம்னு போடுவோம். அதில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், இன்வெஸ்ட்மெண்ட் மீன்ஸ் வந்து உங்களுடைய சொந்த யூஸுக்கு வந்து அது ஓகே. ஆனால் இதில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படுத்தலாம், ஆனால் லேட் ஆகும். இந்த இடம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஒரு சென்ட். மொத்தம் பதினஞ்சு சென்ட் இருக்குது. இதுதான் வழி, வெட்டி திருத்தாவும் போட்டிருக்காங்க. இதை வெட்டி கிளியர் கிளியர் பண்ணால் அந்த வழி நமக்கு தெரியும். இந்த வழி இருக்கிறது வந்து உங்களுக்கு பத்திரத்தில் இருக்கும், ரெக்கார்டில் இருக்கும். மொத்தம் இது வந்து ரெண்டு பக்கமாகவும் இந்த வழி நேரே போய் அந்த போஸ்ட்டு போஸ்ட்லேருந்து ரைட்டில் கீழே அப்படியே கீழே போயாச்சுன்னா மெயினில் அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு இடத்துல போயாச்சுன்னா ரெண்டு வழியாக பிரியுது. ஒன்று இறச்சகுளம் மெயின் ஸ்டாப்பில் போய் ஏறும், இன்னொன்று நமக்கு இறச்சகுளம் ரெண்டாவது ஸ்டாப்பில் போய் இறங்கலாம். ஆக ரெண்டு வழியோடையும் வரலாம். இது போக இந்த பிளாட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த வழியோடி போய் மேலாக இடதுபுறம் திரும்பி மேலே போகலாம். பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அந்த பாலம் வேலை நடந்து முடியும் போது உங்களுக்கு மேலாகவும் போகலாம். இது ஒரு பார்டர் எல்கை, இது ஒரு எல்கைக்கல். மொத்தம் பதினஞ்சு சென்ட் இருக்குது. பிரித்து கொடுக்கலாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சென்ட். மொத்தமாக நீங்கள் எடுத்தால் நல்லபடியாக இதில் வந்து ஒரு ரேட்டை குறைச்சி நாங்கள் இதை முடிக்கிறோம். இதை நீங்கள் எவ்வளவுக்கு முடியும் அப்படின்னு உள்ளது நான் சொல்ல வரல. இப்போ இருக்க ரேட் வந்து ஒன்று நாற்பது. வீட்டு மனையாக்கும். டிடிசிபி அப்படிலாம் கேட்காதுங்க. இது வந்து பஞ்சாயத்து இடம், பஞ்சாயத்து அப்ரூவல் தான். இங்கெல்லாம் இந்த பக்கத்துலலாம் வீடு கட்டியிருக்காங்க. எல்லாருமே பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கி தான் வந்து வீடு கட்டியிருக்காங்க. அதனால் வீடு கட்டுறதுக்கு இது அனுமதி உண்டு. இது நஞ்சையும் அல்ல புஞ்சையும் அல்ல, இது மனை. பார்க்குறீங்க, வீடு பக்கத்தில் கட்டியிருக்குங்க. இந்த வீடோடி தொட்ட நிலம்தான் இது. இந்த வீடு பொதுச்சவர், வீட்டோட சைடில் தான் இந்த பிளாட் எல் ஷேப்பில் இருக்குது. இந்த பிளாட் பார்த்தீங்க, எல் ஷேப்பில் இருக்குது. இது இது வழி. இப்போ நம்ம நிற்கிறது வழி. இந்த அந்த வீட்டோட கார்னர். இந்த கார்னர்லேருந்து அப்படியே அந்த கார்னர், அந்த கார்னருக்கு கொஞ்சம் பின்னால் போகும் வழி இடம். அந்த கார்னருக்கு கொஞ்சம் கீழே வந்து கல் போட்டிருக்காங்க. அதிலேருந்து இது இது வந்து ரோட்டு எல்கை, பாதையோட எல்கை. மொத்தம் பதினஞ்சு சென்ட் வந்து இதில் இருக்குது. இதை நீங்கள் வாங்கினா உங்களுக்கு இதை நல்ல விலையில் நாங்கள் வந்து விற்று தரலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த லேண்ட் ஓகே. சொந்தமாக வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இது நல்ல ஒரு இடம். ரேட்டு வந்து குறைவாக வர்றதுனால இதை நல்ல ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து விற்கலாம். முதலீடை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தணும் அப்படின்னு உள்ளவங்க இதில் வந்து இறங்குங்க இந்த லேண்டில். இல்லை சொந்தமாக நீங்கள் வந்து எடுத்து வீடு கட்டுறதா இருந்தாலும் நீங்கள் வீடை கட்டிடலாம். பொதுவாக வந்து அதிகமாக வந்து எங்கிட்ட கேட்பாங்க, முதலீடை வந்து அதிகமாக்கணும்னு. அவங்களுக்கு நம்மளால் முடிந்த சில காரியங்களை சொல்லுவோம். எதை சொல்கிறோமோ அதை கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம். அது ஒவ்வொரு ஆளுடைய நம்பிக்கையை பொறுத்தது. இடத்த பார்க்குறீங்க, சுற்றிலும் வந்து வீடு தான். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க, அதுவும் வீடு தான். அந்த செடிகள் அடர்த்தியாக இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியும் வீடு தான். அந்த வீட்டுக்கு முன்பக்கம் காங்கிரீட் ரோடு. அந்த வீட்டோட அந்த அடர்த்திய செடி இருந்து பாருங்கள், அந்த சைடு வந்து காங்கிரீட்டு ரோடு அமைச்சிருக்காங்க. அதனால் வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் அந்த இடம் இருக்குது. பிளாட் வந்து உடனடியாக சேல்ஸ் ஆயிரும். இதான் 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 நான் சொன்னது வீடு பக்கத்தில். இதனுடைய வலது பக்கம் இருக்கிறது கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். அந்த வீட்டோட மறுபகுதியில் தெரு போகுது காங்கிரீட் ரோடு வச்சு. இந்த இடம் தேவைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.